ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து, ஆறாம் திருமொழி. இது மூன்றாவது பாசுரம். சப்பாணி பருவம், கைகொட்டி விளையாடுதல், அதை பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. இந்த பாசுரம் இப்படி இருக்குது. பன்மணி முத்து இன்பவளம் பதித்ததென்ன என் மணிவண்ணன் இலங்கு பொந்தோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க நின்னம்மைதன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. பன்மணி முத்து இன்பவளம் பதித்ததென்ன என் மணிவண்ணன் இலங்கு பொற்றோட்டின் மேல் நின்மணி வாய் முத்திலங்க நின்னம்மைதன் அம்மனை அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. இதை நாம் கவனிக்க வேண்டியது பொற்றோட்டின் மேல் அப்படிங்கிறது. கண்ணன் வந்து காதில் பொந்தோடு போட்டுருக்கான். அதில் பன்மணி இன்ப வளம் பதித்ததென்ன இலங்கு பொற்றோட்டின் மேல் அப்படின்னு சேர்த்து படிச்சுக்கலாம். பல நவரத்னங்கள் இழைத்து முத்து இருக்கிறது, பவளம் இருக்குது. அப்படிப்பட்ட பிரகாசிக்கின்ற பொற்றோட்டின் மேல் அந்த பொன்னாலான காதணியை விட நின்மணிவாய் முத்திலங்க, அந்த பொ பொன்தோடனோட அழகை உன்னுடைய நின்பணிவாய் முத்திலங்க அதை விட அழகாக இருக்கும் உன்னுடைய மணிவாய். அழகான வாயில் நீ சிரிக்கிற போது முத்து இலங்கும் பார், பல்லு தெரியும் பார், அது இந்த பொந்தோட்டை விட அழகாக இருக்கும் அப்படின்னு அந்த அந்த அதுக்கு அர்த்தம் பண்ணிக்கோங்க. புரிஞ்சுதா? பன்மணி நான் என் மணிவண்ணன் அப்படிங்கிறத விட்டுட்டேன், ஒன்றும் அர்த்தம் இல்லை. என் மணிவண்ணன் என் மணிவண்ணனுடைய இலங்கு பொற்றோட்டின் மேல் நின்மணிவாய் முத்திலங்க, அது மாதிரி இலங்கும்படியாக நின் அம்மை தன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி. போன பாசுரத்தில் உங்கள் ஆயர்தம் மன்னரை மேல் கொட்டாய் சப்பாணி அப்படின்றது நந்தகோபன் மடியில் போய் உட்காண்டு கொட்டாய் சப்பாணின்னு சொல்லவா, அங்கேருந்து திருப்பி கூப்பிடுறா. இப்போ நின்னம்ம நின் நின்னம்மை நின் அம்மை தன் அம்மணி மேல், உன்னுடைய அம்மாவான என்னுடைய அம்மணி மேல் என்னுடைய இடுப்பில் வந்து அமர்ந்து கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. இந்த பாட்டில் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது தோட்டை விட பொன் தோற்றை பொன் பொன்றோ பொற்றோட்டுன்னு எழுதியிருப்பாங்க, பொன் தோடு, அதை விட அழகாக நின் மணிவாய் முத்திலங்க. இப்போ வந்து என்னோடய மடியில் வந்து உட்காந்து கொட்டாய் சப்பாணி, அப்பாட்ட போனால் இப்போ என்கிட்ட வா அப்படின்னு சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். புரிகிறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. படிக்கலாமா பாசுரம்? பன்மணி முத்து இன்ப வளம் பதித்ததென்ன என் மணிவண்ணன் இலங்கு பொற்றோட்டின் மேல் நின்மணி வாய் முத்திலங்க நின்னம்மைதன் அம்மணி மேல் கொட்டாய் சப்பாணி ஆழியங்கையனே சப்பாணி. அம்மணி மேல் என்னுடைய மடியில் அமர்ந்துன்னு அர்த்தம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.